ரீசெண்டாக வீட்டில் உள்ள சின்ன பையனுக்கு சைக்கிள் வாங்கி தந்திருந்தோம்ல ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு ஏதாவது கேட்ஜெட் வந்து மாட்டித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. சரின்னு சொல்லி ஃப்ளிப்கார்ட்லேருந்து ஒன்று ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். ஒரு 3 கேட்ஜெட் சேதாப்பில் வந்து தந்திருந்தாங்கங்க. ஒன்று வந்து டேஞ்சர் லைட்டு, லாங் ப்ரெஸ் பண்ணுறோம்னா லைட் எரியுதா, அதுக்கடுத்து மாற்ற மாற்ற வந்து மோடு சேஞ்ச் ஆகும், அது நைட்டு செக் பண்ணி பார்க்கலாம். அது போக ரீசார்ஜபிள் தான், எப்போ வேணுமோ சார்ஜ் வந்து பண்ணிக்கலாங்க. அதுக்கடுத்து ரெண்டாவது வந்து வீட்டில் அட்டாச் பண்ணுற லைட்டு, இது ரெண்டு இது சேதாப்பில் தந்திருக்காங்க. இதை வந்து எடுத்துக்கலாம். இதில் வந்து அந்த லைட்டு வந்து தந்திருப்பாங்க. அது கீழே வந்து 3 பேட்டரி வந்து இருக்கும். அதுக்கு மேலே ஒரு பேப்பர் மாதிரி இருக்கும். அதை எடுத்து விட்டதுக்கு அடுத்து நம்ம மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த மூவ்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி லைட் எரியும். இதுவுமே ஒரு 2 இது தந்திருந்தாங்க. அதுக்கடுத்து மூணாவது வந்து ஹெட்லைட் மாதிரி உள்ளது, பஸ்ஸரோட சேர்த்து அட்டாச்மெண்ட்டுங்க. இது வந்து முன்னாடி வந்து பாருங்கள் 3 மோடு தந்திருக்காங்க. அந்த பட்டன் ப்ரெஸ் பண்ண பண்ண வந்து மாறிக்கிட்டே இருக்கும். அதுக்கடுத்து பஸ்ஸருமே நல்லா சவுண்டாக தாங்க கேட்குது. அதுக்கடுத்து இதுக்கு உரிய அட்டாச்மெண்ட்ஸுமே இதோட சேர்த்து தந்திருந்தாங்க. அது அந்த பாக்ஸோடு சேர்ந்துருந்துச்சு, அந்த ஹேண்ட்பாரில் வந்து அட்டாச் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரியும். அது போக சார்ஜிங் கேபிளும் ஒன்று தந்திருந்தாங்க. இதை ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் வந்து மாட்டுறது ரொம்ப ஈஸி தான். அந்த இதில் வந்து அந்த காற்றடிக்கிறதுல வந்து சேத்தாப்பில் சுற்றி விட்டோம் அப்படின்னா முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து முன்னாடி ஹேண்ட்பாரில் வந்து அந்த அட்டாச்மெண்ட்டை மாட்டி விட்டுட்டு இந்த ஹெட்லைட் மாதிரி உள்ளதை வந்து மேலே வந்து வச்சுட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து மாட்டிடலாம். நம்மளுக்கு பஸருமே எங்கே அந்த சுவிட்ச் வேணுமோ மாட்டி வந்து விட்டுக்கலாங்க, கரெக்டாக இருக்கிற மாதிரி. அதுக்கடுத்து இந்த எமர்ஜென்சி லைட் இருக்கா இல்லை மோடு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். லாங் ப்ரெஸ் பண்ணிவிட்டு அடுத்தடுத்து பட்டன் வந்து மாற்ற மாற்ற வந்து பாருங்கள். அது வந்து அந்த நைட் டைம் வந்து இது பைக்குக்குமே யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்குங்க. இந்த இது ரீசார்ஜபிள்னால நம்ம ஒரு ரைடு வந்து போயிட்டு வந்துட்டு கூட நம்ம வந்து வச்சுக்கலாம். இல்லை அந்த விட்டு விட்டு எரியிறது அதுனா நல்லா இருந்துச்சு. அது போக வந்து அந்த வீலில் உள்ளதுமே பாருங்கள், நைட்டு வந்து சைக்கிள் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா பயங்கரமாக இருக்கும், நல்லா கலர் கலராக இருக்கும். ஸோ அதுக்கடுத்து ஹெட்லைட்டுமே வந்து நல்லா பவராக தாங்க இருந்துச்சு, அது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அது போக டேஞ்சர் லைட்டுமே வந்து அது முன்னாடி வந்து அந்த விட்டு விட்டு எரியதுமே ஒரு எமர்ஜென்சிக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது போக அதை ஓட்டி வந்து பார்த்தா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு பிடிச்சிருந்துச்சி. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ராடக்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா வியூ ப்ராடக்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.